ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் முழுக்க ஒரு ஜிகே டாபிக் பார்க்க போகிறோம். அதில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு அப்படின்ற டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஏன் நம்ம அரசியலமைப்பு முதல்ல எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட பதினைந்து கேள்விகள், எத்தனை கேள்விகள்? பதினைந்து கேள்விகள் வந்து அந்த அரசியலமைப்பு பாலிட்டிலேருந்து நம்மளுக்கு வந்து கேட்கப்படுது. அந்த பதினைந்து கொஸ்டின் வந்து நம்ம முழுசாக தயாராகணும் அப்படின்ற நோக்கத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ ஒரு நாள் முழுக்க முழுவதுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், பாலிட்டி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ், அல்லது one hours once one live. ஒரு இப்போ சேட் என்றைக்கு நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு full day, Saturday full day வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பாலிட்டி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது ஒன் ஹவர்ஸ் அல்லது டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், லைவ் வைக்க போகிறோம். ஸோ லைவை பொறுத்தவரையிலும் ஒரு மூணு அல்லது நாலு டாபிக், ஸோ பாலிட்டியில் சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய மூணு அல்லது நாலு டாபிக் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கொடுத்துருவோம். அந்த நாலு டாப்பிக்கை நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்க, இப்போ ரிவிஷன் பண்ணுற இடத்துல தான் இருப்பீங்க. ஸோ அந்த ஒன் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம அண்ணன் அந்த டாப்பிக்லாம் முடிப்போம். அது முடிச்சதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழிச்சு மறுபடியும் நம்ம பண்ணுவோம் அடுத்த நாலு டாபிக். ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு நாலு டாப்பிக்காக மூணு மூணு டாப்பிக்காக நம்ம முடிச்சு, ஸோ இந்த அரசமைப்பு ஃபுல்லாக ஒரே நாளில் ஒரு ஃபுல்லாக வந்து முடிச்சிடணும் அப்படின்ற அந்த பிளான் தாங்க. ஓகேங்களா? ஸோ முடியுமா சார் அப்படின்னா கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக படிக்க முடியும், கண்டிப்பாக படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ சிலபஸை பொறுத்தவரை நம்மளுக்கு அரசியல் அமைப்பு அப்படின்றது ஒரு கொஸ்டின் அதிகமாகவே வந்து வரக்கூடிய ஒரு பகுதி. அதனால் அதை கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் வந்து நம்ம இதை பண்ணுறோங்க. ஓகேங்களா? ஸோ என்னைக்கு அப்படின்னா நாளைக்கு ஃபுல் டே வந்து உங்களுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம அரசியலமைப்பு தான் வந்து நம்ம இது பண்ண போகிறோம். ஸோ எப்போ டெஸ்ட்டு ஸ்டா ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம ஈவினிங் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், எயித்து ஓல்டு புக்கு தமிழ் பார்க்க போகிறோம். அந்த எயித்து ஓல்டு புக் தமிழ் முடிச்சதுக்கப்புறம் நான் அதிலே சொல்லிடுறேன் நாளைக்கு அரசியலமைப்பு வந்து எந்த டைம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ விடியற்காலில் இருந்து கூட நம்ம என்ன பண்ண முடியும், ஸ்டார்ட் பண்ண முடியும். விடியற்காலிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற போல இருந்தாலும் ஓகே தான். விடியற்காலில் ஸ்டார்ட் பண்ணி கூட நம்ம அடுத்து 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 நம்ம என்ன பண்ணலாம், ஈவினிங் ஃபுல் டே நம்ம என்ன பண்ண போகிறோம், அரசியலமைப்பு தான். அன்றைக்கி ஃபுல் டே வந்து நம்ம அரசியலமைப்பு தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து முடியுங்க. ஸோ சிலபஸ் பிரகாரம் நம்ம நான் அதில் இருக்கக்கூடிய டாபிக் இப்போ எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்போட முகவுரை, அதனோட முக்கிய கூறுகள், அப்புறம் வந்து ஒன்றியம், மாநில அரசு, யூனியன் பிரதேசங்கள். ஓகேங்களா? ஸோ அப்புறம் குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டாபிக்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணிட்டு இது மட்டும் படிச்சுன்னு வாங்க அப்படின்னு ஒரு one hour two hours time கொடுத்துட்டு அடுத்து நம்ம அந்த லைவ் முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு நாலஞ்சு டாபிக், மறுபடியும் ஒரு நாலஞ்சு டாபிக் அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ஒன்றா ஒரு நாள்லேயே வந்து அரசியலமைப்பு ஃபுல்லாகவே நம்மளால் என்ன பண்ண முடியும், கவர் பண்ண முடியும். ஃபுல்லாகவே ரிவிஷன் வந்து நம்மளால் வந்து பண்ணி முடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் நாளைக்கு வந்து ஃபுல் டே நம்ம அரசியலமைப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் தெரிவிச்சிட்டேன். ஸோ புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்களும் வந்து தயாராகிடுங்க. முழுக்க முழுக்க நாளைக்கு ஃபுல்லாக அரசியலமைப்பு. ஸோ அரசியலமைப்பு இல்லாமல் எந்த எக்ஸாம் கேள்விகளும் வந்து கண்டிப்பாக இருக்காதுங்க. அரசியலமைப்பு அவ்வளோ முக்கியமான ஒரு டாபிக். அதனால நம்ம பாலிட்டியை வந்து டச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் பாலிட்டி நாளைக்கு ஃபுல் டே வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ கைஸ், அதனால் நீங்கள் பாலிட்டி படிச்சுட்டு நாளைக்கு ரெடியாக இருங்க. நாளைக்கு முழுவதுமே நம்ம பாலிட்டி பார்த்து முடிச்சிடுவோம். சரிங்களா? ஸோ நாளை மறுநாள் என்ன பார்க்கலாம் அப்படின்றதையும் வந்து நான் அடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ இப்போதைக்கு பாலிட்டி அப்படின்றது நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? So thank you guys. So நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நம்ம லைவ் மெசேஜ்லாம் உடனே வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ புதுசாக யாருன்னா வந்தீங்கன்னா ஸோ அரசியலமைப்புக்கு தயாராக இருங்க. இன்றைக்கி ஈவினிங் நம்ம என்ன பார்க்க போகிறோம், எட்டாம் வகுப்பு பழைய புத்தகம் வந்து லைவ் டெஸ்ட்டும் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கும் தயாராக இருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.